எங்களுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் பே. ரவீந்திரன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். தோழர் க. ஸ்ரீராம் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். தோழர் வாங்க வாங்க தோழர். எங்களுடைய மூத்த ஆசான் கிருஷியை அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். ஓவிய கண்காட்சியை திறந்து வைத்திருக்கக்கூடிய ஐயா சந்துருய்யா அவர்களை ஓரிரு நிமிடங்கள் உரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். நம்முடைய கலை இலக்கிய 15வது மகாநாடு அம்பையில் நடக்குதுங்கிறது வந்து உண்மையிலேயே மிக பெருமையாக இருக்குது. பொதுவாக நம்முடைய இயக்கம் வந்து இந்த அம்பை விகேபுரம் பெரிய எழுச்சியாக இருக்கிறது. எனக்கு நல்ல கண்ணு வந்து அடிக்கிறதான்னு சொல்லியிருக்கிறாரு தோழர் நல்ல கண்ணு. அந்த வகையில் இந்த மாநாடு இங்கே நடக்கிறது வந்து மிக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. இந்த ஓவிய கண்காட்சி திறந்து வைப்பதற்காக என்னை அழைத்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக நம்ம நண்பர் நாறும்பூநாதனை வந்து போற்றி புகழ வேண்டும். அவர் எனக்கு ஒரு 40 வருஷமாக எனக்கு அவர் பழக்கம். அது மட்டும் இல்லாமல் வந்து அது அவர் நம்ம பார்ட்டி நம்முடைய தாமியாசா விழாக்களில் மட்டுமல்ல, அவர் தனிப்பட்ட கருத்தரங்கள் நடத்துறதுனாலும் சரி, இல்லைன்னா எங்களுடைய குருவனத்தில் நடக்கிற கருத்தரங்களுக்கும் அவர் எப்போதுமே உறுதுணையாக என்னோடு பணியாற்றியிருக்கிறார். அந்த வகையில் நான் மிகவும் நாறும்பூநாதனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நம்ம இதை நம்ம ஓவிய கலை விழா அப்படிங்கிறது மட்டுமே இல்லாமல் நம்ம ஒரு தகவல் பதிவுக்கான ஒரு விழா என்றே நாம் கருதுவோம். நாங்கள்லாம் 1960களில் வந்து ஓவியக் கல்லூரியில் படிக்கும்போது இந்த art for art sake, art for public sake, அப்புறம் இது புகைப்படம், இது பிரிண்ட் மேக்கிங், இது ஒரிஜினல் பெயிண்டிங்கு அப்படிலாம் வந்து பாகுபாடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆர்ட் மெட்டீரியல், யூட்டிலிட்டி மெட்டீரியல்னு சொல்லிட்டு. இப்போது பாரதியாருடைய ஒரு போர்ட்ரேட், ஒரு சின்ன மினியேச்சர் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், அது ஆர்ட் ஒர்க்காக மாறிடும். இப்போ பாரதியார் படத்துக்கு பின்னால் ஒரு கேலண்டர் வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அது யூட்டிலிட்டி மெட்டீரியலாக மாறிடும். அது ஆர்ட் மெட்டீரியலாக பார்க்குறதில்ல. நம்ம அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாரதியார் சிலைக்கு மேலே ஒரு ஓட்டை போட்டு பென்சில் பேனாலாம் வச்சு பாரதியாரையும் காப்பாற்றுறது மாதிரி ஆகிப்போச்சு, நம்ம கலைக்கு சேவை செஞ்சது மாதிரி ஆகிப்போச்சுங்கிறது மாதிரி போய்கிட்டு இருக்குது. பொதுவாக இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆர்ட் ஃபீல்டில் ஒரு உலகத்தழுவிய ஒரு சமத்துவம் நோக்கி அந்தந்த இனக்குழுக்கான கலை அழகியல் கோட்பாட்டை வந்து விமர்சனப்படுத்துறது தான் வந்து நவீன இயல். இந்த நவீன இயலுங்கிறத என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டு, சயின்ஸ் டெவலப்மெண்ட்டு, உலகப்போர், இன்றைக்கி குளோபலைசேஷனுங்கிற இடத்துல வந்து வர்த்தகம் உலகமயமாதல் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த நவீனம்ங்கிற இந்த கருத்தியலையே கொண்டு வராங்க. நவீன கலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில் வந்து மரபை நவீனமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. இப்போ நம்ம இதுக்கு எது உங்களுடைய மரபு அப்படிங்கிற கேள்வியில் நம்ம தீர்க்கமாக இருக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் உங்களுடைய தமிழ் மரபுன்னு பேசுனீங்கன்னா அதனுடைய ஜியோகிராஃபிக்கல் ஏரியா என்ன, அதனுடைய மொழி பரவல் என்ன, அதில் உங்களுடைய நீண்ட நாள் வாழ்க்கை என்ன, அந்த நீண்ட நாள் வாழ்க்கையை கட்டமைச்சது யார், இந்த மதமும் அரசும் கட்டமைச்சிருக்குதா, அது காலப்போக்கில் அதனுடைய மாற்றத்தை இந்த கலை இலக்கியம் செஞ்சுருக்குதா அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம அந்த மரபை நவீனமாக்குதல்னு ஒரு பேச்ச வைக்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம பாரதியாருடைய பாஞ்சாலியின் சபதம் எடுத்துக்கலாம். பாஞ்சாலியின் சபதம் வந்து அவர் தர்மர் வந்து சூதாடி தோத்துட்டார், நாட்டையும் அந்த அரசு அதிகாரத்தை தோத்துட்டாரு அப்படிங்கிறத வந்து மகாபாரதம் முடிச்சிடும். பாரதியார் திரும்ப என்ன வைக்கிறாருன்னா, தர்மனை பார்த்து பாஞ்சாலி கேட்குறா, நீ ஏன் ஏற்கனவே தோற்று போயிட்ட, நீ அடிமையாகி நீ வந்து என்னை எப்படி நீ இன்னும் எனக்கு அடிமையாக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்குறா. இந்த கேள்வியை வந்து இன்னைக்கான உலகு தழுவிய போக்குக்கு நம்ம உடன்படுத்துறது தான் வந்து அந்த கலை இலக்கியத்தினுடைய நோக்கம். அதை விவாத பொருளாக்குறது தான் கலை இலக்கிய நோக்கம். நம்ம வந்து பாரதியாரை ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கலையாங்கிறது வந்து வேறு பிரச்சனை. ஆனால் நம்ம அதை ஒரு வாதத்துக்கு அவர் முன்வைக்கிறார்ல, அதுதான் வந்து இங்கே மரபை நவீனமாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இப்போ ரெண்டாவது புதுமைப்பித்தன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அற்புதமான வேலையை பண்ணுவார். அகலிகை கல்லானால் அப்படின்னு ஒரு கதை பண்ணுவார். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ராமருடைய கால் பட்ட உடனே கல்லாயிருந்த அகலியை வந்து சாபமோசனம் அடைஞ்சிருவா, அதாவது பெண் உருவத்தை ஏற்றுருவா அப்படிங்கிறது வந்து பழைய மகாபாரதம். ஆனால் சாரி ராமாயணம். இந்த ராமாயணத்தை திரும்ப புதுமைப்பித்தன் வந்து வேற ஒரு கோணத்தில் சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, அப்படி மனித உருவமடைந்த அகலியை வந்து சீதை வந்து திரும்பியும் தீயில இறங்கிறதுக்கு ராமன் அலோ பண்ணா அனுமதித்தான் கேள்விப்பட்டவன்னா கோவப்படுவா. அதை சீதையிட்டே கேட்பா, ராமன் ஒத்துக்கிட்டானா உன்னை தீயில இறங்க சொல்லி, உன்னுடைய சந்தேகத்தை ஊர்க்காரங்க சந்தேகப்படுறது சரி, நீ தீயில இறங்குனீன்னா பொய் உண்மையாகி விடுமா இல்லை உண்மை பொய்யாகி விடுமா, ராமன் ஒத்துக்கிட்டானா அப்படின்னு கேட்பா. உடனே ஆமாம் ஆமாம் ராமர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு உடனே ராமன் ஒத்துக்கிட்டானா, அது வரைக்கும் ராமரை வந்து உயர்வான ஒரு ஸ்தானத்தில் பேசிக்கிட்டு இருந்த அகலிகை வந்து ராமன் ஒத்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லுவா. இதுல இருந்து அவர் திரும்ப என்ன செய்யறான்னா, என் புருஷன் என் மேலே சந்தேகப்பட்டு தான் வந்து கல்லாக்குனான், நீ புனிதன்னு சொல்லி ஓங்கால தட்டு ஓங்கால் பட்டு நான் பெண்ணான, ஆனால் நீ ஓன் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீக்கல போக சொல்லிட்டியப்பா, இதை விட நான் மனுஷியாகாமல் இருந்திருக்கலாமே, நான் கல்லாவே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீண்டும் கல்லாவார். ஆனால் அவர் மீண்டும் கல்லாக்கலை புதுமைப்பித்தன். ஆனால் நம்ம கதை இந்த அளவில் முடிச்சுக்கலாம். அவர் திரும்பியும் அதாவது தன்னுடைய பிடரிக்கால்கள், அந்த தன்னுடைய புதியங்காட்கள் வந்து பிடரில் அடிக்க ஓடினான்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு போவார். அதுக்குள்ள நிறைய உள் விஷயங்கள் தர்க்கங்கள் இருக்கும். நம்ம அகலியை கல்லானாலோட முடிச்சுக்கிடுவோம் நம்ம கதையை.
இப்போ இதுதான் வந்து மரபை நவீனமாக்குறதுங்கிற ஒரு பொருள்படுது. ஆனால் இங்கே வந்து என்ன அப்படின்னா, இந்த ஊடகங்கள் இருக்குல்ல, இது பரவலாக வந்து இங்கே இருக்கிற சாமி படம், இங்கே இருக்கிற தலைவர்கள் படம், இங்கே இருக்கிற இந்த காதலன் காதலி, அதாவது தலைவன் தலைவின்னு சொல்கிறோம்ல, நீங்கள் இலக்கியத்தில் கூட எடுத்துக்கலாம், இலக்கியத்தில் இருக்க தலைவன் தலைவி கூட எடுத்துக்கலாம், இல்லை இன்னைக்கு சினிமா நடிகை கூட எடுத்துக்கலாம், சினிமா நடிகை சினிமா நடிகை கூட எடுத்துக்கலாம். அந்த படம், இந்த கதைகளுக்கு போடுற படம், இதுகளை வந்து நம்ம வந்து ஆர்ட்டுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறது தான் பெரிய துரதிருஷ்டமானது. அது அதற்கான தேவையில் இருக்குது, அது மறுப்பதற்கில்லை. இப்போ எழுத்தால் எழுதப்படுறது ஒரு பதிவு, பொம்மை வரைகிறது ஒரு பதிவு, ரெண்டும் ஒரு தகவலை பதிவு செய்கிறது தான். இப்போ எழுத்தால் எழுதப்பட்டதெல்லாம் இலக்கியம் என்று சொல்கிறோமா? இல்லை. அதனுடைய நோக்கம், அதனுடைய வடிவம் சார்ந்து என்ன சொல்றது, இது சமையல் குறிப்பு, இது வரலாறு, இது வந்து வேற ஏதோ ஒரு கணக்கு, இது லீவ் லெட்ரு, இது மொட்டை பெட்டிஷன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம்? அதனுடைய நோக்கம் வடிவம் சார்ந்து வகைப்படுத்துகிறோம். இது கவிதை, இது சிறுகதை, இது நாவல், இல்லை இது குறுநாவல் அப்படின்னு வடிவப்படுத்துகிறோம்ல. அதே மாதிரி பொம்மை போட்டதெல்லாம் எப்படி ஆர்ட் ஆகும்? பொம்மை போட்டதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி இது ஒரு ஓவியக்கலையினுடைய ஒரு பெரிய சிந்தனை வயப்பட்டதுன்னு சொல்லுவீங்க. அது சிந்தனை வயப்பட்டதெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு படம் போடும்போது உங்களுக்கு ஒரு உள்முகமான ஒரு சந்தோஷமும், நீங்கள் சொல்ல நினைத்த விஷயத்த அடுத்தவங்களுக்கு கடத்திருக்கீங்களாங்கிற ஒரு மெட்டீரியலான ஒரு நகர்வுமே வந்து அற்புதமான ஆர்ட் தான் அது. இதில் என் பேத்தி பெரிய ஆர்டிஸ்ட்டு இல்லை நான் பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கிறதான் கிடையவே கிடையாது. என் பேத்தி ஒரு யானை வரைஞ்சா அந்த யானைங்கிற விஷயத்த கம்யூனிகேட் பண்ணிட்டா வரைகிறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். நானும் ஒரு யானை வரைஞ்சேன், கம்யூனிகேட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இங்கே சின்ன வேறுபாடு என்னென்னா வந்து அவளுக்கு கொஞ்சம் அனாட்டமியாக வரைய தெரியாது, உடற்கூறியலாக ரொம்ப டீட்டெயில் போக தெரியாது, நான் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். இதில் பர்பஸுங்கிறது வந்து அவளுக்கும் நிறைவானது தான், எனக்கும் நிறைவானது தான். இதில் குறைஞ்ச சந்தோஷம், இதில் நிறைய சந்தோஷமெல்லாம் கிடையாது. இதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா ஒரு பெருவழியாக பார்க்குறோம். நம்ம ஆகாயத்து பச்சைகளை பாருங்கள், விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு பெருவெளியில் நம்ம ஏகமாக பார்க்குறோம். ஆனால் இந்த சமூக அமைப்புங்கிறது அப்படி ஏகமாகலாம் இல்லை. இங்கே வந்து மதம், நம்பிக்கை, அரசு, மொழி, இனம், ஜாதின்னு சொல்லி வேற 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 அடுக்குகள்ல இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறதுனால நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா வகைப்படுத்தி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி வகைப்படுத்தி சொல்லும் போது நம்ம போடுற படமெல்லாம் ஆர்ட்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க.
ரொம்ப தெளிவாக வேர்ல்டு ஆர்ட் ஹிஸ்டாரியன்ஸ் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது ஒரு வரலாற்று கால ஓவியங்களை பற்றி சொல்லும்போது மேற்கு கிழக்குன்னு பிரிக்கிறாங்க, வெஸ்ட்டு ஈஸ்ட்னு பிரிக்கும்போது ஐரோப்பிய நாடுகளுடைய கலை மரபை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பார்த்ததை பார்த்தது மாதிரி வரைகிறது, இல்லைன்னா ஒரு ஆளை உட்கார வச்சு அவரை வரைஞ்சிட்டு ஒரு இயேசுநாதர்னு எழுதி வைக்கிறதுன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் அது. ஆனால் ஈஸ்ட்னு வரும்போது, கீழே நாடுகள்னு வரும்போது அப்படி ஒரு ஆளை உட்கார வச்சு வரைஞ்சி கீழே கம்பன் அப்படின்னு எழுதி வைக்கிறது இல்லை. அவர் என்ன செஞ்சார், எத்தகைய வாழ்க்கை வாழ்ந்தார், அவர் எத்தகைய கருத்துக்களை முன்வைத்தாருங்கிறதுக்கு ஒரு கருத்தியல் உருவமாக தான் வரைவாங்க. அதை தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இவங்க கீழே நாடுகள்னு நம்ம பிரிச்சுக்கிறோம். நம்ம அது மாதிரி நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, நம்ம மரபை மீட்டெடுக்கிறது அப்படின்னா நாம் மறுபடியும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, ஒரு நபருடைய போர்ட்ரேட்னா அவரை உட்கார வச்சு அச்சுக்குண்டா வரைகிறது மட்டுமே இல்லாமல் அவர் எதற்காக இந்த சமூகத்தில் எத்தகைய விஷயத்தை முன்னெடுத்துட்டு போனார் அப்படிங்கிற அந்த கருத்தியலை முன்வைக்க வேண்டியது இருக்குங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன். நான் இப்போ சமீபத்தில் கூட ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருந்தாங்க நண்பர்கள். அதில் வந்து இந்த ராமரும் வாலியும் சண்டை போட்டு ஒருத்தன் ஒருத்தன் கடிச்சிக்கிட்டு செத்து போயிட்டாங்களாம் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த திகத்தெரியோ அப்படிங்கும்போது ஆளாளுக்கு ஒருத்தன் அர்த்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதை நெல்லைக்கண்ணன் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அவர் இந்த இதே விஷயத்தை அவர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே கம்பன் தான்டா, ராமனும் கம்பன் தான், வாலியும் கம்பன் தான், சீதையும் கம்பன் தான், எல்லாம் தானே கம்பன் தான்டா போடா அப்படின்றவார் முதல்ல. அதுக்கு பிறகு இந்த கவிஞன் எத்தகைய ஸ்லாகித்தல்னா அவனுக்குள்ள ஒரு பெரிய அழகில் பயணங்கள் இருக்குல்ல, அது குறித்து டிஸ்கிரைப் பண்ணுவார். அவ்வளவு தெளிவாக முதல்ல முன்வைக்கும் போதே சொல்லிடுவார் எல்லாமே கம்பன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி இப்போ என்கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த டிஸ்கஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மைக்கேலாஞ்சலோ அவருக்கு வந்து வேர்ல்டு ஆர்ட்டை பற்றி கொஞ்சம் தெரியும். அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மைக்கேலாஞ்சலோடைய பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல அப்படின்னா, ஆமாம் பார்த்துருக்குறேன். ஸ்கல்ப்சர்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஆமாம் பார்த்துருக்குறேன். அவர் வந்து சர்ச்சுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பைபிளை வாசிக்கிறவர். அது இயேசுநாதரை வந்து புனிதராக பார்க்கறதுன்னு ஒரு விஷயம். இப்போ சுருக்கமாக சொன்னால் அதுதான். அதே காலகட்டத்தில் அதே 1450 1520களில் வாழ்ந்த பீட்டர் சொக்கால்னு ஒருத்தர் இருப்பான், ஹெமினரின்னு ஒருத்தர் இருப்பான். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா சாராய கடையில் உட்காந்துட்டு பைபிளை வாசிக்கிறவங்க.
அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, கிரைஸ்டை வந்து மனுஷனா பார்க்கறான். ஒரு மனிதனால் இந்த காரியத்தை செய்ய முடியுமானால் நானும் அதை செய்ய முடியும், நான் நிச்சயம் செய்வேன் அப்படின்னு உணர்வான். இதை பைபிள்லே வந்து கிரைஸ்ட் ஒரு இடத்துல சொல்லுவார், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன்னுடைய முடக்குவாதக்காரனை பார்த்து, அவனை கால்கை வழங்காது படுத்த படுக்க இருப்பான், அவனை பார்த்து சொல்லுவார், உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது, உன்னுடைய பாயை சுட்டி கொண்டு நட அப்படின்னு சொல்லும்போது அவரை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து இவர் தேவதூஷணம் பண்ணுறாரு, கடவுளால் தான் மன்னிக்க முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. இவர் என்ன செய்வாருன்னா, நீங்கள் எப்படி யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், என்ன எப்பா இது மனுஷனாலையும், அதாவது கூட இருக்கவனை அன்பாக இருக்கிறது மனுஷனால முடியுமில்ல, அதை செய்யறது தான் ஏன்னா இந்த மாதிரி வித்தையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். சக மனிதனாக யோசித்துப்பார், உங்களாலையும் முடியுங்கிறதுக்கான ஒரு செயலாத்தான் அதை செஞ்சு காட்டுறேன், அதை புரிஞ்சுக்கங்கிறதான் சொல்லுவார். நம்ம இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம இப்போ கம்பன் அப்படிங்கிற இடத்துல அதுக்கு பிறகு இங்கே யாரும் ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை. நீங்கள் அப்படி நினச்சிக்கிடக்கூடாது, நான் யாரோ இவர் பெரிய உயர்ந்த ஆள், மைக்கேலாஞ்சலோ பீட்டர் ஜக்கால் வந்து பெரிய ஆள், இல்லை மைக்கேலாஞ்சலோ பெரிய ஆளுலாம் சொல்ல வரல. சமகாலத்தில் இது இட்லி இது தோசை அவ்வளோதான், எல்லாம் மாவு பலகாரம் தான், அதுக்கு மேலே இங்கே ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே யாருக்குமே எந்த சாட்சியமும் இல்லை, எந்த விஷயமும் இல்லை. அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம வந்து காளமேக புலவனை பார்க்க வேண்டியது இருக்குது. காளமேக புலவன் வந்து மிக அற்புதமான ஒரு பெரிய பர்சனாலிட்டி. அவன் வந்து ராமாயணத்தை எங்கே உட்காந்து வாசிக்கிறான் அப்படின்னா தாசி வீட்டில் உட்காந்து வாசிக்கிறான். இதே மாதிரி இரட்டை புலவர்கள் இருப்பாங்க, அவங்க ராமாயணத்தை எங்கே வாசிக்கிறாங்கன்னா வழிப்போக்கில் வாசிப்பாங்க, ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது வாசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம யாரை போர்ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அவங்க எந்த மாதிரியான ஒரு கருத்தியலை, எந்த மாதிரியான ஒரு நோக்கத்தை முன் வச்சாங்க அப்படிங்கிற இடத்துல நாம் செயல்பட வேண்டியது இருக்கிறது. ஆகவே நாம் லெனின் படத்தை வரைஞ்சிட்டு இருக்கிறதுன்னு ஒன்று, எல்லாருடைய போர்ட்ரேட்டை வரைகிறதுங்க ரொம்ப முக்கியமானது, அது சுருக்க சொல்லுதல் அது. ஆனால் அவங்க எந்த மாதிரியான காரியத்திற்காக வாழ்ந்தார்கள் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அது குறித்த கருத்தை நம்ம ஓவியமாக்கணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓவியம் எனும் கலை எப்படி இருக்க வேண்டும், யாருக்காக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அடர்த்தியான உரையை நிகழ்த்திய ஐயா சந்துரு அவர்களுக்கு நன்றி.